ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி 1 கிலோவில் பூண்டு ஊறுகாய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பூண்டு விலை கம்மியாக இருக்கும்போதே வாங்கி ஊறுகாய் செஞ்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. எங்கள் ஊரில் 1.5 கிலோ பூண்டு 100 ரூபா. உங்கள் ஊரில் எவ்வளோன்னு சொல்லுங்கள். நாம் இன்றைக்கி 1 கிலோ பூண்டை வச்சு ஊறுகாய் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தோலெல்லாம் நல்லா உரிச்சுக்கோங்க. உரிச்சிட்டு தண்ணியில் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஊறுகாய்க்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். சின்ன கொய்யாக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. சுடுதண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதை புளியில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அரை மணி நேரம் மூடி வச்சுருங்க. புளி நல்லா ஊறட்டும். இப்போ வாங்க மசாலா ரெடி பண்ணலாம். 2 ஸ்பூன் கடுகு, 1.5 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெந்தயத்தையும் கடுகையும் பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. வறுக்கும்போதே நமக்கு நல்லா வாசனை வரும், நல்லா பொரியும். பொரியறது ஆஃப் ஆனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு, வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போது அதே கடாயில் ஒரு 30 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். காம்பை எடுத்துட்டு அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வீட்டிலே மசாலா அரைச்சி செய்யும்போது ஊறுகாய் நல்லா வாசனையாகவும் ரொம்ப நாள் கெட்டு போகாமலும் இருக்கும். மிளகாய் நல்லா வறுத்துருச்சு, ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க, ஆறட்டும். இப்போது கெட்டி பாத்திரம் ஒன்று வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் 1/4 லிட்டர் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. 1 கிலோ பூண்டு ஊறுகாய்க்கு 1/4 லிட்டர் நல்லெண்ணெய் போதுமான அளவு. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம உரித்து வச்சுருக்க பூண்டை போட்டுடலாம். எல்லா பூண்டையும் போட்டுட்டு 10 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வணக்கி விடுங்க. கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
பூண்டை ஹை ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் வச்சு மாற்றி மாற்றி வணக்கிக்கோங்க. வணக்கும் போதே நல்லா வாசனை வரும். நமக்கு கலர் சேஞ்ச் ஆகிறது நல்லா தெரியும் பாருங்கள். ஃபஸ்ட்டுக்கும் இப்போக்கும் நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள். இப்போ பொன்னிறமாக நல்லா வணக்கியாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். எண்ணெயை வடிச்சிட்டு பூண்டை மட்டும் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. பூண்டு ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லா பூண்டையும் அரைக்கக்கூடாது. 1 கிலோ பூண்டில் அரை கிலோ பூண்டை அரைச்சிடணும். அரை கிலோவை அப்படியே போட்டுக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம மசாலாவை அரைச்சிடலாம். வறுத்து வச்சுருக்க வரமிளகாயை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரப்பாக அரைச்சாலே போதும். அதை அரைச்சி ஒரு பவுலில் மாற்றியாச்சு. இப்போ கடுகையும் வெந்தயத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கடுகு வெந்தயத்தையும் இப்போ நல்லா அரைச்சாச்சு. இப்போ ஆற வச்சுருக்க பூண்டில் பாதி அளவு பூண்டை எடுத்து அதையும் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போது ஊறுகாய் செய்ய தேவையான பொருள்லாம் ரெடி ஆயிடுச்சு. பூண்டை இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க, திப்பி திப்பியாக. 300 ml தண்ணி ஊற்றி புளியையும் கரைச்சி வச்சாச்சு. புளியை கொல கொலன்னு கரைச்சிக்கோங்க, ரொம்ப தண்ணியாட்டம் கரைக்க வேண்டாம். இப்போது கடாய் வச்சுக்கோங்க. அதில் நாம் பூண்டு வறுத்த எண்ணெயே மீதம் இருக்கும், அந்த எண்ணெயை போட்டுருங்க. போட்டுட்டு கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு தாராளமாக கருவேப்பிலை இலை போடுங்க, நல்லா வாசமாக இருக்கும். அதுலேயே நம்ம ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுருக்க பூண்டை போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
நம்ம அரைச்சதுக்கப்புறம் வணக்கும்போது இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. அதுலேயே நம்ம வறுத்து அரைச்ச வரமிளகாத்தூளை போட்டுடலாம். கடுகு வெந்தயம் அரைச்ச பவுடரையும் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுருங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் மீதம் இருக்கிற பூண்டை சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக பச்சை வாசனை போகட்டும். மீதம் இருக்க பூண்டெல்லாம் போட்டுடலாம். போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஊறுகாய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளிக்கரைசலை ஊற்றிடலாம். ரொம்ப தண்ணி ஊற்றி கரைக்கணும்னு தேவையில்ல. 300 ml தண்ணி ஊற்றினாலே போதுமான அளவு. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. புளிக்கரைசல் நல்லா இஞ்சுற அளவுக்கு. இந்த ஸ்டேஜில் வீட்டில் அரைச்ச கறி மசாலா தூள் இல்லைன்னா சாம்பார் தூள் இருந்தால் அது ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கோங்க, காரத்துக்கு தேவையான அளவு. கடைசியாக 3 ஸ்பூன் சர்க்கரை போட்டு இறக்கி வச்சிங்கன்னா சூப்பரான பூண்டு ஊறுகாய் ரெடி ஆயிரும். இந்த ஊறுகாயை சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி மெஷர்மெண்ட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.